அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இன்றைய நாள் இனிய நாளாக மலர்வதற்கு என்னென்ன வழிகாட்டலெல்லாம் இஸ்லாம் வழங்கி இருக்கிறது, எந்த மனோநிலையோடு நாம் எதிர்கொண்டால், எந்த மாதிரி முன்னெடுப்புகளை நாம் செய்தால் நாளை நம் வசமாக்கிக் கொள்ளலாம், அப்படி அதனுடைய காரணிகள் என்ன என்பதை தொடர்ந்து சில செய்திகளாக நாம் அறிந்து வருகிறோம். முதலில் இந்நாளினுடைய எல்லா நன்மைகளையும் எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்திலே இருகரமேந்தி கேட்கிறோம். இறைவா, இந்நாளினுடைய எல்லா நன்மைகளையும் பரக்கத்துகளையும் எங்களுக்கு ஒருங்கிணைத்து தருவாயாக. இந்நாளில் ஏற்படக்கூடிய தீமைகள், தீய நிகழ்வுகள், விபத்துகள், பல முசீபத்துகள், சோதனைகள், இன்ன பிற ஆபத்துகள், துன்பங்கள், அரியாபுறத்திலிருந்து வரக்கூடிய இன்னல்கள், பிரச்சனைகள், மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், செயல்பாடுகள், வெளிப்புறத்திலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், மருத்துவமனை சிரமங்கள், எல்லா ஆபத்துகளை விட்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் இறைவா நீ பாதுகாத்தருள்வாயாக என்ற முதன்மையான பிரார்த்தனையோடு இந்த நாளை நாம் அடியெடுத்து வைக்கிறோம். நான் ஏற்கனவே பல செய்திகளில் குறிப்பிட்டது போல, ஒரு செய்தியை அது எவ்வளவு பெரிய பாரதூரமான காரியமாக இருந்தாலும் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வதும் அதை பெரிதுபடுத்துவதும் நம் வசம்தான் இருக்கிறது. கடுகு போல உள்ள காரியத்தை மலை போல யோசித்து சித்தரித்து பெரும் பூதாகரமான பிரச்சனைகளும் இந்த உலகத்திலே நாம் பார்த்திருக்கிறோம். அதே போல மலை போல் உள்ள பிரச்சனைகளை கூட சாதாரணமாக கடுகு போல் தூக்கி போட்டு அதை சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருப்பவர்களையும் பார்க்கிறோம். மொத்தத்தில் நாளினுடைய அந்த இனிமைக்கு நம்முடைய மனோபாவம் மிக முக்கியமான ஒன்று. ஒரே ஒரு காரியம்தான், ஒருவருக்கு அந்த காரியத்தை கோபமூட்டினாலும் அவர் அதை கையாளுகின்ற விதத்தில் அந்த கோபத்தை இவர் கோபப்படுத்தி விடுகிறார், அதை மட்டம் தட்டி விடுகிறார். அப்போது எந்த ஒரு மகிழ்வாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் நம்மளுடைய மனோநிலைதான் அது அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறது என்பதை ஒரு முக்கிய செய்தியாக நாம் புரிந்து கொள்வோம். தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.